முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால் பௌம பிரதோஷ விரதம் 11, அதாவது இன்றைக்கு பிரதோஷம் அல்லவா, அதனுடைய முக்கியத்துவம், நேரங்கள் மற்றும் சடங்குகள் என்னவென்று பார்ப்போம். பிரதோஷ விரதம் என்பது சிவபெருமானையும் பார்வதி தேவியை வழிபடுவதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனித நாளாக கருதப்படுகிறது. இது பாரம்பரிய இந்து நாட்காட்டியில் சந்திர மாதத்தின் 13வது நாளான திரியோதிசி திதியில் அனுசரிக்கப்படுகிறது. பிரதோஷ விரதம் ஒவ்வொரு மாதமும் 2 முறை, சுக்லபட்சத்தின் போது ஒரு முறையும் கிருஷ்ணபட்சத்தின் போது ஒரு முறையும் வருகிறது. பால்குண மாதத்தின் வரவிருக்கும் சுக்லபட்ச பிரதோஷ விரதம் மார்ச் 11, அதாவது இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை வந்தது. பிரதோஷ விரதம் செவ்வாய்க்கிழமை வரும்பொழுது அது குறிப்பாக பௌம பிரதோஷ விரதம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த நாளில் சூரிய உதயம் காலை 6:43 மணிக்கும், சூரிய அஸ்தமனம் மாலை 6:30 மணிக்கும், சந்திர உதயம் மாலை 4:06 மணிக்கும், சந்திரன் மறையும் காலை 5:30 மணிக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. திரியோதசி திதி மார்ச் 11ஆம் தேதி காலை 8:14 மணிக்கு தொடங்கி மார்ச் 12ஆம் தேதி காலை 9:12 மணிக்கு முடிவடைகிறது. மங்களகரமான பிரதோஷ நேரம் 11ஆம் தேதி மாலை 6:30 மணி முதல் இரவு 8:56 மணி வரை. சிவபுராணத்தின்படி பௌம பிரதோஷ விரதம் சிவபெருமானை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு முக்கியமான நாள். மிகுந்த பக்தியுடன் இதை கடைபிடித்து சிவனை வழிபடுவது அனைத்து உலக ஆசைகளையும் நிறைவேற்றும் என்று நம்பப்படுகிறது. ஆண் குழந்தையின் பாக்கியம் விரும்பும் பெண்களுக்கும் ஜாதகத்தில் மங்கள தோஷம் உள்ளவர்களுக்கும் இந்த புனித விரதம் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாளில் சிவபெருமானை வணங்குவது மகத்தான ஆசீர்வாதங்களை தரும் என்றும் இறுதியில் பக்தர்களை முக்தியை நோக்கி அழைத்து செல்லும் என்றும் கூறப்படுகிறது. பக்தர்கள் பிரதோஷ காலத்தில் தங்கள் வீட்டின் வடகிழக்கு மூலையில் கங்கா ஸ்நானத்தால் சுத்தரிக்கப்பட்ட பிறகு பூஜை செய்கிறார்கள். அபிஷேகம், புனித மந்திரங்களை உச்சரித்தல், ஆரத்தி செய்தல் மற்றும் பிரசாதம் விநியோகித்தல் ஆகியவை சடங்குகளில் அடங்கும். சூரிய உதயத்திலிருந்து சடங்குகள் முடியும் வரை உண்ணாவிரதம் இருப்பது குணப்படுத்தலையும் ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் மேம்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. பலர் பிராமணர்களுக்கு உணவு வழங்குகிறார்கள், நன்கொடைகளை வழங்குகிறார்கள். மேலும் அவரது தெய்வீக அருளை பெற சிவபெருமானின் கோயில்களுக்கு செல்கிறார்கள். இந்த புனிதமான பௌம பிரதோஷ விரதத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் தங்கள் தெய்வீக ஆசீர்வாதங்களை அனைவருக்கும் வழங்கட்டும். அவர்களின் அருள் நம் வாழ்க்கையை மகத்தான மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் செழிப்புடன் நிரப்பட்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.